திருச்சிற்றம்பலம். வணக்கம். இந்த பதிவில் திருநெய்த்தானம் என்ற திருத்தலத்தில் அப்பர் சுவாமிகள் அருளி செய்த ஐந்தாம் திருமுறையில் அமை அமைந்துள்ள அந்த பதிகத்தின் ஏழாவது பாடலை சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம். கொல்லித்தீ எரிவீசி கொடியதோர் கள்ளிக்காட்டிடை ஆடுவர் காண்மினோ, தெள்ளி தேறி தெளிந்து நெய்த்தானனை உள்ளத்தால் தொழுவார் உம்பர்வாணரே அப்படின்னு பாடியிருக்கார். இப்போ இங்கே பெருமான் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, அந்த பெருமான் வந்து அந்த சுடுகாட்டில் ஆடும் அந்த சிறப்பினை இங்கே ச சிறப்பித்து பாடுறாரு. அவர் எப்படி ஆடுறாரா, அந்த கொல்லி தீனா அந்த கொல்லி கட்டைகள் அந்த விறகுகள் எரிந்து கொண்டிருக்கும் அந்த சுடுகாட்டிலே எரிவீசி தன்னுடைய அங்கையிலே பெருமான் நெருப்பினை ஏந்தி கொண்டு ஆடுறார் இல்லைங்களா, அதை சொல்கிறாரு. எரிவீசி கொடியதோர், எப்படிப்பட்ட கள்ளிக்காடு அது அப்படின்னா, கள்ளினா அந்த செடி வகைகள், கொடிய கள்ளி செடிகள் நிறைந்த அந்த சுடுகாட்டில் அது கொடியதான சூழலாக இருக்கும். நமக்கு பார்க்கும்பொழுதே ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவதான அந்த சூழலில் பெருமான் வந்து கையிலே நெருப்பினை ஏந்தி கொண்டு ஆடிக்கொண்டிருக்கின்றாராம். கொல்லிக்காட்டிடை ஆடுவர் காண்மினோ, அந்த பெருமான் இப்படி போய் அந்த கொல்லிக்காட்டில் போய் ஆடிட்டு இருக்கார் அப்படிங்கிறாரு. இதுதான் திருவாலங்காட்டு திருப்பதிகத்தில் காரைக்கால் அம்மையார் ரொம்ப அழகாக பாடியிருப்பாங்க. அந்த எலும்பு கூடுகள்லாம் உதையுண்டு அவை உருளை அப்படி பெருமான் வந்து அப்படி ஆடுவாராம். இந்த எலும்பு கூடு இந்த மண்டையோடுகள்லாம் உதைப்பட்டு உருளும்படியாக பெருமான் அங்கே ஆடிக்கொண்டிருப்பார் அப்படின்னு ரொம்ப அழகாக அதை அப்படியே காட்சிப்படுத்தியிருப்பார் காரைக்கால் அம்மையார். அந்த அதை தான் இங்கே அப்பர் சுவாமிகள் பாடுறாரு. அவரை வந்து தெள்ளி தேறி தெளிந்து, அப்படிப்பட்ட அந்த பெருமானை தெள்ளி தேறி அப்படின்னா சிந்தனைகளை வந்து பெருமானை சிந்தித்து ஐயம் சிறிதும் என்று கொஞ்சம் கூட ஒரு சிறிது சந்தேகம் கூட இல்லாமல் தெள்ளி தேறி தெளிந்து, இதை தான் வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா, கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிட்டை கூடல் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல கேட்கணும், பெருமானை பற்றி கேட்டுக்கொண்டே இருக்கணும். அவருடைய புகழ்களை புகழை பாடும் இடங்களில் சென்று அதை கேட்க வேண்டும். கேட்டுட்டு அதை சிந்திக்கணும். சிந்தித்து அதன் பிறகு தெளிவடையணும். தெளிவடைந்து அதை கொண்டு நாம் தியானிக்கணும். அப்படிப்பட்ட அந்த உண்மை பொருளை தியானிக்கும் பொழுது நமக்கு நிட்டை கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த பெருமானை தெள்ளி தேறி தெளிவடைந்து, பெருமான் தான் இந்த சர்வ வல்லமை பெற்றவர், சர்வ ஆற்றல் பொருந்திய பெருமான் அவர்தான், அவரின்றி ஒரு அணுவும் அசையாது அப்படிங்கிற அந்த உண்மையெல்லாம் தெரிந்து கொண்டு அவர் மிகப்பெரிய கருணை கடலாக நமது பெருமான் இருக்கின்றார், தொண்டருக்கு மிகவும் எளிய பிரானாக அவர் வருவார் என்ற இந்த உண்மைகளை எல்லாம் நாம் தெரிந்து கொண்டு பெருமான் மீது அன்பு கொண்டு நாம் அவரை வந்து தொழுதால் தெள்ளி தேறி தெளிந்து நெய்த்தானனை உள்ளத்தால் தொழுவார். அப்போ நமக்கு உள்கசிவு ஏற்படும், உள்ளத்தில் ஒரு அன்பு ஏற்படும். அப்போ பெருமான் தான் நமக்காக தான், இந்த உயிர்களுக்காக தான் பெருமான் இது எல்லாத்தையும் செய்கிறாரு அப்படின்னு நினைக்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு அன்பு ஏற்படும். அப்படிப்பட்ட அந்த அன்போட உள்ளத்தால் தொழுவார் உம்பர்வாணரே. அவர் உம்பர்வாணர்களாக்கிறோம். உம்பர்லாம் அந்த வான இந்த வானுலகத்தையே பெருமான் அழிச்சிருவாராம். இதை வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுவார். பொடிகள் பொடிகள் மேனியன் எம் புண்ணியன் புகழுரை பாடுமீன் புலவீர்கள் அடுக்கல் மேல் அமருலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே அப்படின்னு. இப்போ இந்த பொடிகள் மேனியனாகிய அந்த புண்ணியனாகிய நமது பெருமானை வழிபட்டால் நமக்கு வந்து அமரர் உலகத்தையே பெருமான் தருவார் அப்படின்னு பாடியிருப்பார்.
நினைந்து தொழுவார் பாவம் தீர்க்கும் நிமலர் அப்படின்னு சொல்லுவார் திருஞான சம்பந்த சுவாமிகளும். யாரெல்லாம் பெருமானை நினைத்து உள்ளத்தால் தொழுகின்றார்களோ அவருடைய பாவங்களை எல்லாம் பெருமான் தீர்த்து வைப்பார் அப்படின்னு. திருச்சிற்றம்பலம். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.